ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കാത്തത് മൂലം മൂന്നാറിലെ തേയിലത്തോട്ടം തൊഴിലാളി മക്കളുടെ പഠനം പാതിവഴിയിൽ നിലയ്ക്കുന്നു. ചൊക്കനാട് പുതുക്കാട് ഈസ്റ്റ് ഡിവിഷനിൽ യുത്ര എന്ന വിദ്യാർത്ഥിനി ഉന്നത പഠനത്തിനായി ജാതി സർട്ടിഫിക്കറ്റിന് അപേക്ഷ നൽകി കാത്തിരിക്കാൻ തുടങ്ങിയിട്ട് ഒരു മാസം പിന്നിടുന്നു. ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കണമെങ്കിൽ അൻപത് വർഷം മുമ്പ് ജീവിച്ചിരുന്നതായി സാക്ഷ്യപത്രം കൊണ്ടുവരണമെന്ന് റവന്യൂ അധികൃതർ വിചിത്രവാദം ഉന്നയിക്കുന്നതായി യുത്രയുടെ മാതാപിതാക്കൾ. നിരവധി പേർക്ക് പരാതി നൽകിയെങ്കിലും ഫലമുണ്ടായില്ലെന്നും രക്ഷിതാക്കൾ. തേയിലത്തോട്ടങ്ങളിലെ ജോലിക്കായി തമിഴ്നാട്ടിൽ നിന്നും കുടിയേറി താമസമാരംഭിച്ചവരാണ് മൂന്നാറിലെ തോട്ടങ്ങളിൽ താമസിക്കുന്ന തൊഴിലാളികളിൽ ഏറെയും. തുച്ഛമായ വരുമാനത്തിൽ മൂന്നും നാലും തലമുറകളായി താമസിക്കുന്ന ഇക്കൂട്ടർ മക്കളെ പഠിപ്പിക്കുന്നതാകട്ടെ ജാതിയുടെ പേരിൽ സർക്കാരിൽ നിന്നും ലഭിക്കുന്ന ആനുകൂല്യങ്ങൾ ഉപയോഗിച്ചാണ്. ഈ ആനുകൂല്യങ്ങൾ ഇപ്പോൾ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കാതെ വന്നതോടെ അനിശ്ചിതത്വത്തിൽ ആയിരിക്കുകയാണ്. മാത്രമല്ല, തൊഴിലാളികളുടെ മക്കൾക്ക് ഉന്നത പഠനത്തിന് പോകാൻ കഴിയുന്നുമില്ല. ചൊക്കനാട് പുതുക്കാട് ഈസ്റ്റ് ഡിവിഷനിൽ ഗിരി മുത്തുസെൽവി ദമ്പതികളുടെ മൂത്ത മകൾ യുത്രയ്ക്ക് എം കോമിന് ചേരണമെന്നാണ് ആഗ്രഹം. എന്നാൽ ജാതി സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കാത്തതുമൂലം കഴിയുന്നില്ല. തുടർ പഠനത്തിന് ജാതി തെളിയിക്കുന്ന സർട്ടിഫിക്കറ്റ് വേണമെന്ന് യുത്ര പറയുന്നു.
munnar கவர்மெண்ட் காலேஜில் எம்காம் பிகாம் படித்தேன். இன்னும் எனக்கு எம்காம் படிக்கிறதுக்கு ஜாதி சர்டிஃபிகேட் இன்னும் வரல. நிறைய டைம் அப்ளை பண்ணி இன்னும் எனக்கு கிடைக்கல. எங்கள் அப்பா மட்டும்தான் வேலை. எங்கள் அப்பாவும் நிறைய டைம் போய் கேட்டும் கிடைக்கல. அதனால் எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட் வேணும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சில் ரிலீவ் ஆனேன். அதுக்கு அங்கிட்டு தான் ஜாதி சர்டிஃபிகேட் கிடைக்கல. அவன் அப்பாவுக்கு வாங்கினா தான் எங்களுக்கு வாங்க முடியும்னு சொல்கிறாங்க. டென்த்து உடுமலையில் படித்தேன். அதுக்கடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ உடுமலையில் தான் படித்தேன். காலேஜ் வந்து இங்கே கவர்மெண்ட் காலேஜ் மூணாரில் ஜாயின் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது வரைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட் கிடச்சிச்சு. இப்போ எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கிடைக்கல. எனக்கு வேணும், எம்காம் படிக்கிறதுக்கு வேண்டி எனக்கு வேணும்.
ഭർത്താവിന് മാത്രമാണ് എസ്റ്റേറ്റിൽ ജോലിയുള്ളത്. രണ്ടായിരത്തി ഇരുപത് വരെ ജാതി തെളിയിക്കുന്ന സർട്ടിഫിക്കറ്റ് മകൾക്ക് ലഭിച്ചു. ഇപ്പോൾ ഭർത്താവിന്റെ ജാതി തെളിയിക്കുന്ന സർട്ടിഫിക്കറ്റ് വേണമെന്ന വിചിത്രവാദമാണ് ഉദ്യോഗസ്ഥർ ഉന്നയിക്കുന്നതെന്ന് യുത്രയുടെ മാതാവ് മുത്തുസെൽവി പറയുന്നു.
என் பேர் முத்துசெல்வி, வீட்டுக்கார் பேர் கிரி. சொக்கநாடு ஈஸ்ட் டிவிஷனில் நாங்கள் இருக்கோம். நான் வந்துட்டு இப்போ என் மகளுக்கு வந்து ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். கண்டினியூவாக எயித்துலேருந்து எல்லா வருஷமுமே அவளுக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. இருபது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஸ்காலர்ஷிப்பில் வச்சு தான் எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சுட்ருக்கோம். ஏன்னா அவருக்கு மாத்திரம்தான் வேலை, கம்பெனி வாட்சர். இந்த வருமானத்தை வச்சு எங்களால் எதுவுமே செய்ய முடியல. ஸ்காலர்ஷிப் இருந்தால் மாத்திரம்தான் அவளை நாங்கள் படிக்க வைக்க முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ அப்ளை பண்ணப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டு கொடுக்க முடியாதுன்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டால் அப்பாவுக்கு வாங்கினா மாத்திரம்தான் கொடுப்பாங்களாம். அவருக்கு வந்துட்டு இவ்வளோ நாள் வரைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட் அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ புதுசாக போய் கேட்டாலுமே அவங்க அப்பா வேறு ஜோசப் அப்படிங்கிறதுனால கொடுக்க மாட்டேங்காங்க. நாங்கள் ஹிந்துங்கிறதுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்து வில்லேஜில் என்ன காரணத்துக்காக கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இதனை குறித்து வந்துட்டு ஒரு ஒரு மூணு போன பிப்ரவரியில் நாங்கள் ஒரு குரூப் ஆகிட்டு கொஞ்சம் பேருக்கு வச்சுருந்தோம். அதன் பாகமாக எம்எல்ஏட்ட நம்ம முக்கியமாக எம்எல்ஏட்ட வந்து ஒரு பராதிமாயிட்டு போனப்போ அவர் வாங்கி தரேன்னு சொல்லி அவரும் நம்ம லோக்கல் சேனல்லாம் வந்து பேசினார். ஆனாலும் ஜாதி சர்டிஃபிகேட்டுக்காக வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் யாருமே எடுத்து கொடுக்கல. எ எடுத்து கொடுக்காதனால எனக்கு மாத்திரம் இல்லை, என் பிள்ளைக்கு மாத்திரம் இல்லை, இது போல் பல பேர் மூணாறு தேவிகுளத்தில் உள்ளவங்க பல பேர் ஜாதி சர்டிஃபிகேட்டுனால பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு எண்பது சதமானம் பேர் இங்கே வந்து ஹிந்து, பள்ளன், பறையன், சக்கிலியன் சமுதாயத்தைப்பட்டவங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலை தான் நடந்துகிட்ருக்கு. சொக்கநாடு ஈஸ்ட்லேயும் போன பிப்ரவரியில் வச்சது இப்போ வரைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட்டு கொடுக்க மாட்டேக்காங்க. முக்கியமாக வேறு இன்னொரு காரணம் கூட சொல்லணும். தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் இங்கே ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு அருகதை இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களாம் வந்து முப்பது வருஷ காலம் ஆச்சு. முப்பது வருஷ காலமாக இவங்களுக்கு எங்களுக்கு அனுமதிச்ச கேரளா சர்க்கார் அனுமதிச்ச எல்லா அனுகூலையும் இங்கே தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஜாதி சர்டிஃபிகேட்டுக்காக வேண்டி தமிழ்நாட்டிலேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வாங்கி நாங்கள் கொடுத்தாலும் எந்த இது எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஓட்டு உரிமையிலேருந்து, ஆதார்லேருந்து, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாம் எங்களுக்கு இங்கே தான். ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட் மாத்திரம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு மாத்திரம் கொடுக்குறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருக்கவங்க மாத்திரம் ஓட்டு போட்டாங்கன்னா இவங்க எடுத்துக்கிடுவாங்களா? அது மாத்திரம்தான் எங்களோட கேள்வியாக இருக்குது. எது எப்படியோ போட்டு நாங்கள் மற்ற பிரச்சனைக்கெல்லாம் வரல. எங்கள் மக்களுக்கு ஜாதி சர்டிஃபிகேட்டு வேணும், பிள்ளைங்க படிக்கணும், மேல்படி படிக்கணும், அதுதான் எங்களோட கோரிக்கையாகவும் இப்போ இருக்குது.
പത്താം ക്ലാസ് വരെ തമിഴ്നാട്ടിൽ പഠിച്ചിരുന്ന യുത്ര ബികോം പൂർത്തിയാക്കിയത് munnar ഗവൺമെന്റ് കോളേജിലാണ്. മാത്രമല്ല, കുടുംബത്തിന്റെ ആധാർ അടക്കമുള്ള മുഴുവൻ രേഖകളും കേരളത്തിലാണ് ഉള്ളത്. എന്നിട്ടും ഇപ്പോൾ ജാതി തെളിയിക്കുന്ന സർട്ടിഫിക്കറ്റ് ലഭിക്കാത്തത് എന്തു കാരണം കൊണ്ടാണ് എന്നാണ് മാതാപിതാക്കൾ ചോദിക്കുന്നത്. News desk Youtalk.